இளம் தொழிலதிபர், ஃப்ரீபேர்ட் ஹோட்டல் நிறுவனர், சமூக ஆர்வலர் திரு பரமசிவம் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆக்சுவலாக இது ஃபஸ்ட் மீட்டிங் எனக்கு திருச்சியில் இந்த மாதிரி பப்ளிக் இதில். ஃபஸ்ட்டு ஸ்பீச்லேயே அவர் ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி, ஓகே, ராகுல் காந்தி பார்த்தீங்கன்னா அவர் பேச்சு ரொம்ப அட்மைரிங்காக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ ஒரு சினிமா இது இல்லாமல் எல்லாத்தையும் பேசக்கூடிய அரசியலுக்கு பெர்ஃபெக்டான ஆளாக வந்துட்டார். ஸோ அது நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் இதில் நான் வந்து களத்தில் வென்றான் டாபிக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக தம்பி விக்கியும் ராஜேஷையும் தான் பாராட்டணும். இதில் ஏன்னா முக்கியமாக களத்தில் வென்றவங்க எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு களத்தை சந்திச்சவங்க தான். டிஃபெண்டர் தாமோதரனா இருக்கட்டும், எம்எல்ஏ பழனியண்ணா இருக்கட்டும், சாருபாலம்மாவாக இருக்கட்டும், வேலராமமூர்த்தி அண்ணனா இருக்கட்டும், ஒவ்வொரு களத்தையும் சந்திச்சு ஜெயிச்சவங்க எல்லாம் ஒரே இடத்துல உட்காந்துருக்குறாங்க. ஸோ அதுவே பெரிய விஷயம். விக்கி பல போராட்டங்களை சந்திச்சு இதை ஜெயிச்சுட்டு உட்காந்துருக்கான். ஸோ அதில் பயங்கர சப்போர்ட், பயங்கர மென்டல் ஸ்ட்ரெஸ் எடுத்தது எல்லாமே ராஜேஷ். உறுதுணையாக கடைசி வரைக்கும் நின்று களத்தில் ஜெயிச்சிட்டாங்க. அது வரைக்கும் பெரிய சந்தோஷம். முக்கியமாக ஒரே ஒரு விஷயந்தான் நான் சொல்லணும்னு நினைப்பேன். ஏன்னா எல்லாருமே களத்தில் ஜெயிச்சிடலாம் அல்லது நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஜெயிச்சிடணும் ஜெயிச்சிடணும்னு நினைப்போம். அதுக்கு மெயினாக தேவைப்படுறது வந்து நம்பிக்கை. ஃபஸ்ட்டு தன்னம்பிக்கை இருக்கணும்னு நினைப்பாங்க. தன்னம்பிக்கை இருந்தால் தான் ஜெயிக்க முடியும்னு நினைப்பாங்க. ஆனால் முக்கியமாக எல்லாரும் நினச்சிக்க வேண்டியது ஒரே விஷயம் என்னென்னா, நம்பிக்கை நம்ம மேலே மட்டும் இருந்தால் மட்டும் நம்ம ஜெயிச்சிட முடியாது. நம்ம ஜெயிச்சிருவோம்னு வேற யாராவது நம்பணும். அந்த நம்பிக்கை இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் டேரக்டர் சங்கர் இருக்காருன்னா, சங்கர் ஜெயிச்சிருவாருன்னு குஞ்சுமோன் நம்பினார். குஞ்சுமோன் ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு, அதை சங்கர் பயன்படுத்திக்கிட்டார். அந்த மாதிரி விக்கி பார்த்தீங்கன்னா, விக்கிக்கு பல பேர் வாய்ப்பு கொடுத்துட்டாங்க. நீங்க சொன்ன மாதிரி விக்கி ஜெயிச்சிருவான் ஜெயிச்சிருவான் ஜெயிச்சிருவான்னு நம்பி கொடுத்துட்டாங்க. ஸோ அப்படி ஒரு விஷயத்த நீங்கள் எல்லாருமே பீஸ்ஃபுல்லாக எல்லாருமே ஜெயிக்கிறதுக்கு ஒரு லெசனாக நம்ம மற்றவங்க மேலே ஒரு நம்பிக்கையை உருவாக்கணும். அதை விட முக்கியமான விஷயம், திருச்சியில் எல்லாரும் விவசாயம் சார்ந்த இதாகவே இருக்கிறோம். திருச்சியோட பெஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா விவசாயத்தை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ மற்றவங்கெல்லாம் வேற வேற களத்தில் இறங்குனா கூட நம்மளோட இளைஞர்கள் எல்லாரும் நெற்களத்தில் இறங்கணும். விவசாயத்தை ரொம்ப தூக்கி பிடிக்கணும். முக்கியமாக இயற்கை விவசாயத்தை ஃபோக்கஸ் பண்ணி தமிழ்நாட்டோட ஜிடிபியில் விவசாயத்தை பெரிய பங்கு கொண்டு வர்ற அளவுக்கு மாற்ற முடியும்னா அது திருச்சியாலையும் தஞ்சாவூர் மாவட்டத்தாலையும் மட்டும்தான் முடியும். ஸோ அந்த அளவுக்கு ஃபோக்கஸ்டாக இயற்கை விவசாயத்தில் உங்கள் களத்தில் இறங்கி எல்லாரும் அவங்கவுங்க எந்தெந்த களத்தில் இருக்கீங்களோ அந்த களத்தில் எல்லாரும் ஜெயிச்சு சந்தோஷமாக வாழ்றதுக்கான வாழ்த்துக்கள். நன்றி.